ஐயோ சமநாத், இன்றைக்கி மார்க்கெட் நல்லா சூப்பராக முடிஞ்சிருக்குது. ஸோ ஆஃப்டர் வீக்கெண்ட் வந்துட்டு எந்த ஒரு நெகட்டிவிட்டி இல்லாதனால வந்து மார்க்கெட் வந்து நல்லாவே ஒரு பாசிட்டிவில் இருக்குது. எல்லா கேப்ஸ் அண்ட் செக்டர்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே பாசிட்டிவில் இருந்திருக்கு. எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி மூணு ஐபிஓ வந்து லிஸ்ட் ஆக தயாராக இருக்குது. நாளைக்கு ரெண்டு, நாளாக அன்றைக்கி ஒன்று தயார் இது லிஸ்ட் ஆகுது. அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுகிறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போவுமே ஒரு நல்ல ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட ப்ரொசீட் பண்ணுவோம். ஸோ எகெயின் ஒரு ரிக்வஸ்ட்டு, இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒருவேளை ஒருவேளை இந்த இவ்வளோ தூரம் நீங்கள் பார்க்குறீங்க, ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரிலவெண்ட்டாக இல்லை, உங்களுக்கான வீடியோ இல்லைன்னு நினச்சா கூட வந்துட்டு நீங்கள் இருக்கிற மற்ற வாட்ஸ்அப் குரூப் இதை ஷேர் பண்ணிங்கனாக்கா யாருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து ஷேர் மார்க்கெட் இன்ட்ரெஸ்டடாக இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாருன்னு தெரியாதவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அப்படி அண்ணனுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட். ஸோ இந்த ஐபிஓ வந்து மூணு ஐபிஓ வந்து லிஸ்ட்டாக தயாராக இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ ஒன்று வந்து டெக்னாகோ க்ளீன் ஏர் இந்தியா, அது வந்து நைன்டீன்த் வந்து லிஸ்ட் ஆகுது. இஷ்யூ ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்ட்டி செவன். தென் வந்து M V photo voltaic power and Physics Wallah, இது ரெண்டு ஐபிஓ வந்துட்டு இந்த ஸ்டாக்ஸ் வந்து நாளைக்கு வந்து லிஸ்ட் ஆகுது. ஸோ கம்பெனி டீட்டெயில் கொஞ்சம் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு நிமிஷம் இங்கே வச்சுக்கலாம். Right. So Techno Clean Air India வந்துட்டு இவங்க வந்து ஆட்டோமேட்டிவ் ஆட்டோ இது இருக்காங்க, ஆட்டோ செக்டர்னு கூட வச்சுக்கோங்களேன். Automotive emission control system and related காம்பனன்ட்ஸில் இருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து பாஸ் பண்ணிவிட்டு அதை ஃபுல் டீட்டெயில் பாருங்கள். ஜஸ்ட் நான் வந்து மேலோட்டமாக சொல்லிடுறேன், இல்லை இல்லைன்னு வீடியோ ரொம்ப லென்த்தியாக போய்டும் அதுக்காக. ஸோ சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லாவே வந்து ஃபிஃப்டி எயிட் எக்ஸ் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நல்லா வந்திருக்குது. தென் அடுத்த ஐபிஓ வந்துட்டு எம்வி ஃபோட்டோவோல்டிக், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரினியூவபிள் எனர்ஜி. ஸோ இந்த சோலார் சிஸ்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு ரிலேட்டடான மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. பட் என்ன ஒரு வருந்தத்தக்க விஷயம் அப்படின்னாக்கா இது வந்து ஒன் எக்ஸ் கூட வந்து டச் பண்ணல. இந்த ஐபிஓ வந்து சப்ஸ்கிரிப்ஷன் ஒன் எக்ஸ் கூட டச் பண்ணல. இதுக்கு மெயின் ரீசன் வந்து நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் சைட்லேருந்து எந்த ஒரு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. But qualified institutional buyers and retail in institutional investors. Retail அப்படின்னாக்கா நீங்கள் நம்மளாம் வந்து அந்த கேட்டகரியில் வந்துடுவோம். ஸோ இவங்க எல்லாமே அட்லீஸ்ட் ஒரு ஒன் எக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்திருக்கு. ஸோ இது ஒரு கவனத்தில் கொள்ள வேண்டியது. தென் அடுத்தது வந்து ஃபிசிக்ஸ் வாலா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷன் டெக்னாலஜி கம்பெனி.
அந்த அதுக்கு வந்து நல்ல ரிலீ சொல்யூஷன் வந்து கொடுக்குற கம்பெனியாக இருக்குது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா one point eight one X வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கு. ஸோ இங்கேயுமே ஒரு முக்கியமாக கவனிக்கத்தக்க விஷயம் வந்து நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்கிட்ட இருந்து சப்ஸ்கிரிப்ஷன் வரல. பட் குவாலிஃபைடு கியூஐபி அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க கிட்ட இருந்தும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்கிட்ட இருந்தும் ஒரு ஒன் எக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நம்ம லிஸ்ட் ஆன உடனே அதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். தென் வந்து இன்னைக்கான மார்க்கெட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே நிமிஷம். எஸ், ஸோ இன்றைக்கி வந்து Nifty one nought three points வந்து நல்லா பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. நல்லாவே வந்து ஒரு ஒன் சைடு மார்க்கெட்டாகவே இருந்தது. பெரிய நெகட்டிவ்லாம் எங்கேயுமே போகல, அப் சைடில் தான் இருந்தது. தென் லார்ஜ் கேப் வந்து one hundred and eleven points, mid cap one fifty one points, small cap hundred and sixteen points, micro cap வந்து ஒன் ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ நல்ல மா மார்க்கெட் பாசிட்டிவாக போனதுனால விக்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு one point two six percentage வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு, லெவன் பாயிண்ட் செவன் நைனில் இருக்குது. ஸோ Bank Nifty வந்து இன்றைக்கி நானூற்றி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா Bank Nifty புது ஆல் டைம் ஹை வந்து இன்றைக்கி டச் பண்ணியிருக்கு. Fifty nine thousand fifty nine thousand point five zero. So எக்ஸாக்டாக ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் வந்து இன்றைக்கி ஆல் இன்றைக்கி இன்ட்ராடேல ஹை டச் பண்ணது வந்து அது. ஸோ க்ளோசிங்கில் வந்து ஒரு தேர்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ் வந்து கீழே முடிந்தாலும் ஆல் டைம் ஹை வந்து ஃபிஃப்டி நைன் வந்து டச் பண்ணிருச்சு. Nifty ஐடி வந்துட்டு செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து மொமெண்டம் வந்து இது கெயின் பண்ணணும். ஸோ அதர் செக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோ வந்து பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. Consumer durable point eight three, இது வந்து டாப் டூ சொல்லலாம். நெகட்டிவ் சைடு எதுவுமே கிடையாது. Nifty மெட்டல் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஜீரோ ஒன் எக்ஸாக்டாக ஃப்ளாட்டில் முடிஞ்சிருக்கு. கொஞ்சம் தவறுந்தா கூட அது ரெட் கலரில் மாறி இருக்கும். பட் what ever maybe எல்லா செக்டரும் நல்ல ஒரு க்ரீனில் இருக்குது. பச்சை பசையிலிருந்து நல்ல செழுமையாக வந்து மார்க்கெட் கண்டிஷன் வந்து ஆப்டிமிசமாக இருக்குது. பார்க்கலாம், இது வந்து கண்டினியூ ஆகிறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டாக all time high, recent all time ஹைன்னு சொல்ல முடியாது, ரீசெண்ட் ஸ்விங் ஹை வந்து twenty six thousand hundred hundred and fifty. So இது வந்து ஈவன் வந்து நாளைக்கே கூட டச் பண்ண சான்சஸ் நிறைய இருக்குது. ஆல் டைம் ஹை அப்படின்றது Nifty பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் அது. ஸோ அதுவும் வந்து டச் பண்ணிடும். ஸோ நம்ம நான் சொல்லியிருந்த டார்கெட் வந்து இந்த மந்த்துக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து எண்ட் ஆஃப் டேக்குள்ளே வந்து டச் பண்ணிடும் அப்படின்றது தான். பார்க்கலாம், நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதெல்லாமே நம்ம வந்து சார்ட்டில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் வந்து Nifty fifty. So Nifty fifty பொறுத்த வரைக்கும் வந்து நல்லாவே வந்து மொமெண்டம் கெயின் ஆகிட்டுருக்கு. ரொம்ப ஒரு அக்ரெசிவ் மொமெண்டம் இல்லைன்னா கூட நல்ல ஒரு பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக வந்து மேலே வந்துட்டுருக்கு. ஸோ நாளைக்கு தான் சொன்னேன், இந்த ஸ்விங் ஹை வந்து நாளைக்கு வந்து டச் பண்ணிடும். டுவெண்ட்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் நாளைக்கு டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தென் ஆல் டைம் ஹை அப்படின்றது டுவெண்ட்டி சிக்ஸ் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு, அதுவும் டச் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. தென் நம்ம Bank Nifty தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல வந்து நல்லா ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி அந்த டச் பண்ண ஏரியா வந்து பிரேக் பண்ணுறதுக்குன்னு லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இது நல்லா பிரேக் பண்ணி புது ஆல் டைம் ஹை இந்த இடத்துல பாருங்கள். ஆல் டைம் ஹை எங்கே காட்டுது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னாக்கா fifty thousand fifty nine thousand two காட்டுது. ஸோ செமையாக வந்து நல்ல ஒரு performance. Then Nifty I T. So Nifty I T வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு மொமெண்டம் கெயின் ஆகிறதுக்கு. பட் டவுன் சைடில் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஸோ அப் சைடு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இது வந்து இந்த ஏரியா வந்து தேர்ட்டி செவன் தௌசண்ட் வந்து நல்ல கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. நான் கூட நினச்சேன் வந்து இது வந்து ப்ரீவியஸ் ஸ்விங்கை வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணிருன்ட்டு எக்ஸாக்டாக ஆல்ரெடி டச் பண்ணிட்டு கொஞ்சம் ப்ராஃபிட் புக்கிங் நடந்தது. இப்போ இது பிரேக் ஒன்ஸாக பிரேக் ஆச்சுனாக்கா இன்னும் தேர்ட்டி நைன் வந்து ஈஸியாக போயிடும், பார்க்கலாம். இது வந்து இதுவும் கொஞ்சம் கெயின் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து Nifty போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து செகண்ட் ஹையஸ்ட் வெயிட்டேஜ் உள்ள sector in Nifty, right. Then வந்து mid cap four hundred, mid and small four hundred அண்ணனுடைய one of the favourite index. காரணம் என்னன்னாக்கா இது ஒரு நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கும், நல்ல ஒரு ரிலையபிள் இண்டெக்ஸ். இது mid cap one fifty, small cap two fifty இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ் இது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி த்ரீல முடிஞ்சிருக்கு. டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து ரெசிஸ்டன்ஸ். ஸோ இது ஒன்ஸ் இது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நல்லாவே வந்து மொமெண்டம் கெயின் ஆகும். So mid and small cap நல்லாவே அப் சைடில் போகுது அப்படின்னாக்கா அது மார்க்கெட் கண்டிஷன் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நம்ம எப்போவுமே வந்து பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் மட்டுமே எடுத்துக்கூடாது, Nifty மாதிரி அதை மட்டுமே எடுத்துக்கூடாது. ஸோ மிட் அண்ட் ஸ்மால் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப ரிலையபிள். ஸோ அந்த வகையில் வந்துட்டு இது பிரேக் ஆச்சுனாக்கா நல்லாவே வந்து மேலே போக ஆரம்பிச்சிடும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மார்க்கெட்டில் வந்து எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை, நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ ஃபண்டமெண்டலி நமக்கு எந்த ஒரு பாசிட்டிவிட்டி இல்லைன்னா கூட டெக்னிக்கலி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தெரியுது, பார்க்கலாம். தென் வந்து நம்முடைய பெரிய தாதா யூஎஸ் அண்ணன் பெரிய அண்ணன் எப்படி இருக்குன்னாக்கா, ஸோ லாஸ்ட்டு செஷனில் வந்து அவங்கள DOW வந்து last Friday minus three nought நைனில் முடிஞ்சிருக்கு. S and P five hundred வந்து minus three points, composite index Nasdaq composite வந்து ப்ளஸ் தேர்ட்டி பாயிண்ட் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த ஓவராலாக பார்க்கும்போது அவங்களது வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு செஷன் வந்து செம்மை அடி வாங்கியிருந்தது. இப்போ அவங்களது வந்து மேலே வரணும், வந்து பாசிட்டிவாக டேர்ன் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளது வந்து நல்லாவே டேர்ன் ஆகிடும். ஸோ சொல்லிக்கிற அளவுக்கு அவங்களது அவங்களது எந்த ஒரு நெகட்டிவிட்டி கிடையாது. இப்போ இருக்கிறது வந்து ஒரு மைனர் சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். இப்போ இருக்கிற இந்த ஃபார்ட்டி சாரி ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் ஆக்ட் பண்ணும். இது பிரேக் ஆச்சுனாக்கா maybe forty forty five thousand வந்துடலாம். அந்த மாதிரி நடந்தது அப்படின்னாக்கா எகைன் நமக்கு ஒரு தொய்வு ஏற்படலாம், ரைட். தென் வந்து எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து அது சப்போர்ட் ஜோன் கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி NASDAQ காம்போசிட் இண்டெக்ஸும் அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்து இங்கே பெரிய அளவில் நெகட்டிவிட்டி இல்லைன்னா கூட வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தால் கூட வந்து மார்க்கெட் ஒரு கரெக்ஷன், ஒரு சின்ன கரெக்ஷனுக்கு உள்ளே போயிடும்.
யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த ஒரு நெகட்டிவிட்டி வந்து கண்டிப்பாக நம்ம முதல்ல இம்பேக்ட் இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்டேயே வந்து நமக்குன்னு வாட்ச மாதிரியே இருக்குது. பார்க்கலாம் எப்படி இருக்குன்றது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஹோப்ஃபுல்லி சப்சிக்வெண்ட் டேஸ்க்கு வந்து மேலே வரதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கிறது. தென் நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய எஃப் அண்ட் ஓவில் இருக்கிற கெய்னரில் டாப் டூ அண்ட் லூஸில் டாப் டூ இந்த ஸ்டாக்ஸ் பார்ப்போம். அந்த வகையில் வந்து கெய்னர்ஸில் வந்துட்டு ஹட்கோ அண்ட் சைமன்ஸ் சீமன்ஸ் பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் வந்து Tata Motors passenger vehicle and Mphasis. So இந்த நாலு ஸ்டாக் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஹட்கோ. ஸோ ஹட்கோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா பார்த்தீங்கன்னாக்கா இந்த two twenty five two forty இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து நிறைய ட்ராவல் ஆனது. கிட்டத்தட்ட வந்து செப்டம்பர்லேருந்தே சொல்லலாம், இது இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் வந்து என்ன சொல்கிறது, குண்டு சட்டில் குத விட்டுதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரியே இருக்குது. இன்றைக்கி என்ன தான் இந்த ஸ்டாக் வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவ் வந்திருந்தால் கூட இந்த சேனலை வந்து அப்சைடில் பிரேக் பண்ணலை. இங்கே கூட பார்த்தீங்கன்னா பல தடவை வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு டெசிசிவ் க்ரீன் கேண்டில் பார்க்க முடியுது. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஈக்குவலான ரெட் கேண்டிலும் பார்க்க முடியுது. ஸோ இது அப்சைடை வந்து பிரேக் பண்ணாமல் வந்து நம்ம ஃபர்தராக வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப் இந்த ஸ்டாக் அப்சைடில் பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா வீக்லி சார்ட்டில் பார்க்கும்போது நல்லாவே தெரியும், டூ எயிட்டி வரைக்கும் இது போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நல்லா கன்சல்டேட் ஆகிட்டு பிரேக் அவுட் ஆச்சுனாக்கா ஒரு லாஸ்ட்டு ஸ்விங்கை வந்து டூ ஃபிஃப்டி. ஸோ டூ ஃபிஃப்டின்றது ஒரு பத்து பாயிண்ட்டு தான். அதனால் அது வந்து ஒரு பெரிய ஒரு திருப்ப ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஸோ நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா டூ எயிட்டியாக இருக்கிறதுக்கு தான் சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இது வந்து ஹட்கோ பொறுத்த வரைக்கும். தென் வந்து சீமன்ஸ். ஸோ இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் வந்து த்ரீ தௌசண்ட்லேருந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா மே மாதத்துலேருந்து அந்த ஒரு சின்ன ஜோனில் தான் ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் தெரியலாம். இது வந்து ஏதோ பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ் ஈவெண்ட்டை நடந்துருச்சோ அப்படின்னு பயப்பட வேண்டாம். இது ஆக்சுவலாக வந்து சீமன்ஸில் வந்து இந்த எனர்ஜி, சீமன்ஸ் எனர்ஜி அப்படின்றத வந்து தனியாக அந்த கம்பெனிலேருந்து பிரித்து அது தனி ஸ்டாக்காக வந்து லிஸ்ட் பண்ணாங்க. ஸோ அதனால தான் இந்த கேப்பை தவிர மற்றபடி கம்பெனியில் எந்த ஒரு நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு ஹெல்த்தியாக தான் இருக்குது கம்பெனி. ஸோ ஆஃப்டர் இந்த என்ன சொல்கிறது கம்பெனியை டீமெர்ஜர் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஒரு கன்சல்டேஷன் நடந்துட்டுருக்கு. இந்த கன்சல்டேஷன் ஒன்ஸ் பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா நல்ல ஒரு பாசிட்டிவ் மூவ் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஸ்டாக் வந்துட்டு four point eight one percentage வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ எஃப் ஒன் ஸ்டாக்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு பர்சன்டேஜ் மேலே பாசிட்டிவாக வந்தாலே நல்ல ஒரு பெரிய விஷயமா எடுக்கணும். ஸோ இது வந்து நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். தென் வந்து டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் இந்த செக்மெண்ட்டு இந்த வந்துட்டு த்ரீ நைன்ட்டி வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். அதே மாதிரி அப்பர் சைடில் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வந்து நல்ல ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கேப் டவுன் ஆகிட்டு வந்து இது முடிஞ்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இது ஒரு ஃபேக் பிரேக் டவுனாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்ல கம்பெனி இது. இது ஒரு தோய்வு, இது இது மாதிரி எதுவும் சம்டைம் இந்த ஃபேக்கை நடந்துட்டு அகைன் மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. பார்க்கலாம்.
தென் வந்துட்டு எம்ஃபசிஸ். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக டூ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டியில் வந்து சப்போர்ட்டாகவும் டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாகவும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா கன்சோலிடேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த ஸ்டாக் வந்துட்டு மைனஸ் த்ரீ பர்சன்டேஜ் வந்து க்ளோசிங் கொடுத்துருந்தா கூட இந்த சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணல. இப்போ நம்ம லாஸ்ட்டு ஸ்டாக் பார்த்தோம் இல்லையா, டாடா மோட்டார்ஸ் மாதிரி இது சப்போர்ட் எதுவும் பிரேக் பண்ணல. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி த்ரீ பர்சன்டேஜ் மைனஸாக போனால் கூட ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸோ இது சப்போர்ட் பிரேக் பண்ணால் மட்டும்தான் நம்ம கன்சர்ன் இதை ஒரியே பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இது வந்து இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் ஏதாவது கன்சிடர் பண்ணுறதா இருந்தாக்கா உங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஓன் டிசிஷன் எடுங்க. அப்படியே நீங்கள் வந்து இதை எடுத்துக்கக்கூடாது, சரியா? ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Once again request. So எப்படி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், அதே மாதிரி மற்றவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண முடியும். நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் இதை ஷேர் பண்ணிங்கனாக்கா நீங்களும் பல பேருக்கு இந்த ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், அண்ணனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Wish all the best. Until then, bye. Thank you.